அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகள் கூறுகின்ற இந்த நேரத்தில் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியை நாம் நினைவு கூர்வது நமது கடமை என நான் கருதுகிறேன். ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜனவரி முதலாம் நாள் ஒரு மிகப்பெரிய சாதிய சம்பந்தப்பட்ட அடக்க ஒடுக்க நினைத்த ஒரு சிற்பன் பிராமண பேஷ்வா அரசாட்சியை எதிர்த்து பிரிட்டிஷ் அரசாங்கம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி போர் தொடுக்கிறது. அந்த நேரத்தில் வெறும் எட்நூத்தி முப்பத்தி நான்கு சோல்ஜரை வைத்துக் கொண்டிருந்த பிரிட்டிஷ் இராணுவத்தை இருபத்தெட்டு ஆயிரம் சோல்ஜர்களை கொண்ட பேஷ்வாக்களை தோற்கடிக்கப்பட்டது. அதற்கு அடிப்படை காரணம் நமது மகர் என்று சொல்லக்கூடிய தாழ்த்தப்பட்ட இன மக்களுடைய வீர தீர செயல்தான். தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு என ஒடுக்கப்பட்டு அவர்களை புறந்தள்ளிய அந்த சிற்பண்ண சிற்பன் பிராமணர்களுக்கு ஒரு பாடம் புகட்டிய நாள் இந்த நாள். இந்த நாளை நாம் நினைவு கூறுவது கடமை என நான் கருதுகிறேன். அதன் அடிப்படையாக தான் கோலார் தங்கவயல் விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக அதை இங்கே நாம் நினைவு கூறுகிறோம். அதன் அடிப்படையாக கோலார் மாவட்டத்துடைய தலைவி புஷ்பபிரியா அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ಭೀಮ್.
ஜெய் பீம்.
ಇವತ್ತಿನ ದಿನ ಹೊಸ ವರ್ಷ ಎರಡು ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತಾರು. ಇವತ್ತು ಹೊಸ ವರ್ಷದ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ವಿ ಸಿ ಕೆ ಪಕ್ಷದಿಂದ, ವಿಡುದಲೈ ಚಿರತೆಗಳ ಕಕ್ಷಿ ಮತ್ತು ಬಿಡುಗಡೆ ಚಿರತೆಗಳ ಪಕ್ಷದಿಂದ ನಾವು ಎಲ್ರಿಗೂ ಇವತ್ತು ಆಚರಣೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ನಮ್ಮ ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆಯಲ್ಲಿ ಇವತ್ತು ಹೊಸ ವರ್ಷ ಮಾತ್ರ ಅಲ್ಲ, ಇನ್ನೊಂದು ಬಾಬಾ ಸಾಹೇಬ್ ಡಾಕ್ಟರ್ ಅಂಬೇಡ್ಕರ್ ಅವರು ಇನ್ನೊಂದು ದಿನವನ್ನು ನಮಗೆ ಗುರುತು ಮಾಡಿ ಹೋಗಿದ್ದಾರೆ. ಆ ದಿನವನ್ನು ಇವತ್ತು ಆಚರಣೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಆ ದಿನವನ್ನು ಕೋರೆಗಾನ್ ಭೀಮ್ ಅಂತ ಮಹಾರಾಷ್ಟ್ರನಲ್ಲಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಆ ದಿನವನ್ನು ನಮಗೆ ನೆನಪಿಗೆ ಬರಲಿ. ಆ ದಿನವನ್ನು ಎಲ್ಲರೂ ಮುಂದಿನ ವರ್ಷದಿಂದ ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ನಲ್ಲಿ ಎಲ್ಲ ನಮ್ಮ ದಲಿತರು ಈ ದಿನವನ್ನು ಆಚರಣೆ ಮಾಡಬೇಕಂತ ಬಿಡುಗಡೆಯ ಚಿರತೆಗಳ ಪಕ್ಷ ಮೂಲಕವಾಗಿ ನಾನು ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆ ವಿ ಸಿ ಕೆ ಪಕ್ಷದಿಂದ ಕೇಳ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಜೈ ಭೀಮ್.
நம்முடைய நம்முடைய மகளிர் அணி தலைவி அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஸோ எல்லாருக்குமே வந்து வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ இதில் வந்துட்டு ஜான்வரி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா eighteen eighteen five hundred Mahars இந்த மாதிரி செல்ஃப் ரெஸ்பெக்ட்காக அவங்க வந்துட்டு twenty eight soldiers thousand twenty eight thousand soldiers கிட்ட வந்து ஃபைட் பண்ணியிருக்காங்க பேஷ்வாஸ்.
thousand thousand
ஸோ அந்த ஒரு ஹீரோசமை வந்து கொண்டாடுறதுக்காக நாங்கள் இங்கே எல்லாருமே சேர்ந்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லை, எங்கள் அம்பேத்கர் பார்க்கு பற்றியும் பேசுறதுக்காக நாங்கள் இங்கே சேர்ந்துருக்கோம். இந்த பார்க்கு பார்த்தீங்கன்னா கோலாரில் இருக்கட்டும், பெங்களூர்ல இருக்கட்டும், நிறைய இடத்துல நம்ம பார்க் அம்பே டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இருக்கு பார்க்கு. ஸோ அந்த பார்க்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப க்ளீனாக ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க. பட் நாங்கள் ஒண்டி வாயில மட்டும் சொல்லாமல் இந்த இடத்த வந்து நாங்கள் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப்ல நிறைய விஷயம் இங்கே வந்து ஒரு கிளென்லினஸாகவே மெயின்டைன் பண்ணல. ஸோ நாங்கள் வந்து இந்த கிளென்லினஸை பற்றியும் நாங்கள் சொல்லி நம்ம வாயில மட்டும் சொல்லாமல் செயலும் நீங்கள் பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு இங்கே இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாருமே ஒன்றா விசிகேலேருந்து வந்திருக்கோம். So thank you for everybody. Jai Bhim. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
தங்கவயல் விசிகாவுடைய துணைத் தலைவர் சுரேஷ் அவர்களை பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
அனை அனைவருக்கும் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து முக்கியமான வா இந்தியாவில் தேசத்தில் ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் வந்து இந்திய தலித் தலித் மக்களின் ஒரு வீர தீர நிகழ்ச்சி போற்றக்கூடிய ஒரு பெரிய நாள் இன்னைக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனாவில் பீமா என்ற நதி நதிக்கரையில் கோரேகான் என்ற ஊரில் ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தம் பிராமண இனவெறி பிடித்த பாஜிராவ் தலைமையில் பேஷ்வார்களுக்கும் இங்கே ஈஸ்ட் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் அங்கே மகார் ரெஜிமெண்ட்டில் இருக்கின்ற ஒரு ஐநூ எட்நூற்றி ஒட்டுமொத்தம் எட்நூற்றி முப்பத்தி நான்கு வீரர்களில் ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் மகார்கள். அவர்கள் இந்த இருபத்தி எட்டாயிரம் பேஷ்வாரனுடைய ஆர்மியை வெறும் எட் எட்நூற்றி முப்பத்தி நான்கு வீரர்கள் கொண்ட இந்த படை அவர்களை வீழ்த்தி தோற்கடிக்க செய்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் மன்னிக்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த இடத்திற்கு சென்று அங்கே ஒரு வீர வணக்கத்தை செலுத்திவிட்டு அவர் சொல்கிறார், இந்த யுத்தம் பிராமணர்கள் செய்த அட்டூழியத்துக்கும் இந்த மகார்களுக்கு கிடைத்த வெற்றி தினமாக ஆண்டுதோறும் நாம் அனுசரிப்போம் என்று கூறி, அது ஆண்டுதோறும் லட்சக்கணக்கில் அங்கே போய் கூடி வீர நிகழ் அஞ்சலி செலுத்தி அவர்களுக்கு ஜெய் பீம் என்று இது சொல்லி ஒரு வீர தீர செயலை பாராட்டி எல்லாமே இன்றைக்கு எல்லா இடத்துலையும் இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை ஸ்டேட்லையும் போயிட்டு அங்கே அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வருகிறார்கள். அத்தகைய நிகழ்ச்சியை நாம் இங்கே அனுசரித்து ஒரு வீர தீர நிகழ்ச்சியை ஜெய் பீம் என்று கூறி அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கிறேன்.
ಜನವರಿ ಫಸ್ಟ್ ಎರಡನೇ ಬಾಜಿರಾಯನ ವಿರುದ್ಧ ದಂಡೆತ್ತಿ ಬಂದಾಗ ನಮ್ಮ ಮಹಾರಾಜ ಜನ ಐನೂರು ಜನ ಏನಿದ್ರು ಅವರು ಆ ಬಾಜಿರಾಯನ ಹತ್ರ ಹೋಗಿ ನಮ್ಮೆಲ್ಲ ಇದಕ್ಕೆ ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ, ನಾವು ನಿಮ್ಗೆ ಸಹ ಸಹಾಯ ಮಾಡ್ತೀನಿ ಅಂದಾಗ, ಏ ನೀವು ಎಸ್ ಸಿ ನೀನು ನೀನು ಒಲ್ಯ, ನೀನು ಸಹಾಯ ಮಾಡಿಬಿಟ್ರೆ ನನಗೆ ಪ್ರೆಸ್ಟೇಜ್ ಪ್ರಾಬ್ಲಮ್ ಅಂತೇಳಿ ಬೇಡ ಅಂತಾನೆ. ಆವಾಗ ಅವರೇ ಒಂದು ದಂಡನ್ನು ಕಟ್ಕೊಂಡು ಸಿದ್ಧಿನಾಯಕ ಒಂದು ಅಧ್ಯಕ್ಷತೆಯಲ್ಲಿ ಟ್ವೆಂಟಿ ಫೋರ್ ಅವರ್ಸ್ ಒಂದು ವಾರದ ಎಂಟು ದಿವಸದ ಕಾಲ ಇವರು ಐನೂರು ಜನ ಮಹಾನ್ ಜನ ಅಯ್ಯೋ ಆ ಪೇಶ್ವೆಗಳನ್ನ ಅನ್ನ ನೀರಿಲ್ಲದೆ ಅವ್ರು ಹೊಡೆದು ಧರೆಗುರುಳಿಸಿ ನಮಗೆ ಜಯಿಸಿ ತಂದುಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಆ ಮಹಾವೀರರಿಗೆ ನಾವು ಜೈ ಅಂತ ಹೇಳ್ಬೇಕು.
சனாதன பிராமணர்கள் தொட்டால் தீட்டு பார்த்தால் தீட்டு என்று மக்களை புறக்கணித்த அந்த சனாதன தர்மத்தை எதிர்த்து போராடிய நாளாக தான் இன்றைய நாளை கூட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நினைவு கூறுகிறார்கள். ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டில் அன்று நடந்த போரில் இதே சிற்பண்ண சிற்பன் பிராமண அரசை எதிர்த்து தாழ்த்தப்பட்ட மக்கள் போராடினார்கள். அந்த போராட்டத்தில் வெற்றியும் பெற்றார்கள். அந்த வெற்றியை நம்முடைய தாழ்த்தப்பட்ட இனத்தினுடைய வெற்றியாக புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கருதியதால் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் அங்கே சென்று அங்கே மரித்தவர்களுடைய நினைவு தூணுக்கு ஒரு வீர வணக்கத்தை செய்தார். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு ஆண்டுகளும் கூட அங்கே தாழ்த்தப்பட்ட இன மக்களின் ஒரு எழுச்சியாக ஒரு பெருமையாக கருதி அங்கே சென்று ஒரு வீர வணக்கத்தை செய்வதை வழக்கமாக கொள்ள வேண்டும் என்று கூட அவர் கூறியிருக்கிறார். பிராமணர்களில் சிற்பன் பிராமணர்கள் மிகவும் கடுமையாக தாழ்த்தப்பட்ட மக்களை எதிர்த்தவர்கள்தான். அனைவரும் இந்தியாவில் ஒன்றாக வாழ வேண்டும் என்று கூறிய மகாத்மா காந்தியடிகளை சுட்டுக் கொன்ற கோட்சே கூட ஒரு சிற்பன் பிராமணன் என்பதை கூட நாம் நினைவு கூற வேண்டும். இந்த நேரத்தில் மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய பிராமணர்கள் இந்தியாவை மொத்தம் ஆளுகின்ற இந்த நேரத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களை புறந்தள்ளி அவர்கள் உரிமையை சட்டத்தின் வழியாக கொடுத்திருக்கிற சலுகைகளை கூட அவர் பெறக்கூடாது என்பதற்காக தான் இந்திய அரசியல் சாசனத்தையே தூக்கி எறிந்து ஒரு புதிய சனாதன சாசனத்தை கொண்டு வர முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் விழிப்புடன் இருந்து புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கொள்கை கோட்பாடுகளை நாம் நினைவில் வாங்கி அதை செயல்படுத்த அனைவரும் கூட ஒன்று கூடி நாம் நம்முடைய உணர்வுகளுக்கு புரிந்து கொண்டு புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய வழியை பின்பற்ற வேண்டும் என்று கூறிக்கொண்டு அதன் அந்த காரணம் அந்த நினைவு நாளிலிருந்து வருகின்ற ஜெய் பீம் என்கின்ற ஒரு வார்த்தையை புறக்கணித்து மக்களுக்கு ஒரு எழுச்சியை உண்டாக்க வேண்டும். ஜெய் பீம். மேலும் இந்தியாவுக்கு சட்டத்தை கொடுத்த, அரசியல் சாசனத்தை கொடுத்த, அல்லும் பகலும் பகலும் உறங்காமல் ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினேழு பதினெட்டு நாட்கள் கடும் கஷ்டத்தை எதிர்கொண்டு ஒரு இந்திய வரை அரசியல் சாசனத்தை வரைந்து தந்த சட்டப்பிதா அண்ணல் அம்பேத்கரை இந்த பார்க்கிலே நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த பார்க்கானது பூந்தோட்டம், பார்க் என்றால் பூந்தோட்டம், பூங்கா. ஆனால் இது பூங்காக இல்லை, இது ஒரு குப்பை காடாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் குப்பைகள், கூலங்கள், சுத்தம் இல்லாமல், இங்கே ஒரு மலர் செடி கூட இல்லாமல் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நாம் கேவலப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை கூட நாம் இங்கே பார்க்கின்றோம். ஆகவே தங்கவயல் விசிகாவுடைய ஒரு கனிவான உறுதியான ஒரு வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், கோலார் தங்கவயலில் உள்ள முனிசிபாலிட்டி அத்தாரிட்டிகள் மற்றும் தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினர் ரூபகலா சசிதரன் அவர்கள் இன்று மிகப்பெரிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு ஸ்மார்ட் பவனை கட்ட தீர்மானித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு நாங்கள் எல்லாம் கூட ஒத்துழைக்கிறோம். அவர்களுக்கு ஆரம்பத்திலேயே நாங்கள் நன்றி கூட கூறியிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து அவர்கள் உடனடியாக இந்த பூங்காவினை சுத்தம் செய்து வருகின்ற அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாள் பிறந்த நாளில் இங்கே ஒரு நிஜமான ஒரு பூங்காவாக நாங்கள் பார்க்க வேண்டும் என்று கூறிக்கொள்கிறோம். அது நடக்க நடக்காவிட்டால் நிச்சயமாக நாங்கள் ஒரு போராட்டத்தை கூட செய்வோம் என்று கூறிக்கொண்டு முடிக்கிறோம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
வீக்லி ஒன்ஸ் வந்து இதை க்ளீன் பண்ண சொல்லணும்.
மாலை எல்லாமே இது பண்ணிட்டாங்க கிளியராகவே.
முனிசிபாலிட்டில இருந்து மாலை போட்டு அடுத்தவங்க யார் போடுறாங்க அது வரல வெயிட் பண்றாங்க அது எடுக்கிறதுக்கு. இதோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி.
இதெல்லாம் முன்சிபாலிட்டி தான் எடுத்துக்கணும். இந்த காஞ்ச மாலைங்க இதெல்லாம் இங்கேயே எடுத்து இங்கேயே போடுறாங்க. இது கரெக்டான ஒரு சரியான ஒரு சீரமைப்பு இல்லை. அதனால இமீடியட்
வருகின்ற வருகின்ற ஏப்ரல் பதினான்காம் தேதி புரட்சியாளருடைய பிறந்த நாள் அன்று இது நிஜமான ஒரு பூங்காவாக இருக்க வேண்டும். இதை வந்து ஒரு போர்க்கால நடவடிக்கையாக எடுத்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ரூபகலா சசிதரன் அவர்கள் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
எல்லாம் அப்படியே அப்படியே இருக்கு. பேப்பரு, கவரு, அதாவது ஆஹ் அதாவது நீங்க பாத்தீங்கன்னா வாலிப பசங்க வந்து இங்க ட்ரிங்க்ஸ் பண்றதுக்கும் சிகரெட் பண்றதுக்கும், அதுவும் ஆஹ் ரொம்ப போராடி நம்மளுக்கு இங்க பண்ண ஒரு அம்பேத்கர் சிலை ப- பின்னாடி சிகரெட் பண்ணி ட்ரிங்க்ஸ் பண்ண இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இதை சுத்தம் பண்ணி ஒரு பிரமாதமான பார்க்கா பண்ணோன்ட்டு யாருக்குமே அந்த யோசனை வரல. விசிகேல இருந்து நாங்க இது ஒரு ஸ்டெப் எடுக்கிறோம். கண்டிப்பாக ஆஹ் ரூபா கலா மேடம் வந்து இது ஒரு ஸ்டெப் பண்ணியே பண்ணோன்றது எங்க சைட்ல இருந்து எல்லாருமே என்னோட கோரிக்கை.
தீபாவளி தீபாவளி நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.